அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி மேலப்பாளையம் அன்னை ஹாஜிரா பெண்கள் கல்லூரியின் தமிழ்த்துறையும் விருட்சம் சேனலும் இணைந்து வழங்கக்கூடிய இணையவழி தேசிய கருத்தரங்கம் விருட்சம் சேனல் வலையொலி தொடர் நிகழ்வு ஆறு இது. இந்த நிகழ்வு நெல்லை சீமை என்கிற தலைப்பில் நிகழ்கின்றது. இந்த நிகழ்வில் முப்பத்தி நான்கு பேராசிரியர்கள் உரை நிகழ்த்தவிருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக இரவு ஏழு மணிக்கு இந்த நிகழ்வினை நீங்கள் நேரலையில் கண்டுகளிக்கலாம். நேரலையில் வரக்கூடிய அந்த கமெண்ட் பாக்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதில் லைவ் சாட் நீங்கள் பண்ண முடியும். அதே மாதிரி அந்த கமெண்ட் பாக்ஸ்லையும் நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை பதிவிட முடியும். இந்த தலைப்பை பொறுத்த வரைக்கும் நெல்லை சீமை என்பது நெல்லை சீமை என்பது பழைய காலத்தில் இருந்த திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி ஆகிய நான்கு மாவட்டங்களை உள்ளடக்கிய ஒரே பகுதியாக இருந்த பழைய மன்னராட்சி காலத்தில் இருந்த நெல்லை சீமை என்பதுதான். இந்த நெல்லை பகுதியில் இருக்கக்கூடிய இந்த நான்கு மாவட்டங்கள் பற்றிய நிகழ்வாக இந்த நெல்லை சீமை என்கிற தலைப்பில் இந்த இணையவழி கருத்தரங்கம் நிகழ்கின்றது. திருநெல்வேலியினுடைய பெருமைகள், அங்கு நிகழக்கூடிய ஒவ்வொரு செயல்கள், இது போக இங்கே இருந்த எழுத்தாளர்கள், இது போல நிறைய தலைப்புகளில் ஒவ்வொருவரும் நம்மிடையே தினமும் இரவு உரையாற்றுகிறார்கள். இந்த நிகழ்வு தொடர்ந்து முப்பத்தி நான்கு நாட்கள் நிகழும். இந்த நிகழ்வு முடிகிற நேரத்தில் நீங்கள் இந்த நிகழ்வின் இறுதியில் கேட்கப்படக்கூடிய பின்னூட்ட படிவத்தினை நிரப்பி உங்களுக்குரிய மின் சான்றிதழை பெற்றுக்கொள்ளலாம். நெல்லை சீமை என்கிற இந்த இணையவழி கருத்தரங்கத்தில் இன்று அன்னை தெரசா பல்கலைக்கழகம் ஆராய்ச்சி மற்றும் விரிவாக்க மையம் கீழக்குயில்குடி மதுரையினுடைய தமிழியல் துறை உதவி பேராசிரியர் முனைவர் திருமதி செ. பாண்டியம்மாள் அவர்கள் வாசுதேவநல்லூர் வழக்குச் சொற்கள் என்கிற தலைப்பில் தன்னுடைய சிற்றுரையினை இங்கு நிகழ்த்தவிருக்கிறார்கள். உரையினை முழுமையுமாக கேட்டு பின்னூட்ட படிவத்தினை நிரப்பி அனுப்பி மின் சான்றிதழ் பெற்றுக்கொள்வோம். வாருங்கள்.
அன்பானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் வணக்கம். மேலப்பாளையம் காஜிரா பெண்கள் கல்லூரி தமிழ்துறையின் சார்பாகவும் விருட்சம் வலையொலியின் சார்பாகவும் நடைபெறக்கூடிய இந்த காணொளி நிகழ்ச்சிக்கு எமக்கும் ஒரு நல் வாய்ப்பினை நல்கிய திருநெல்வேலி மேலப்பாளையம் பெண்கள் கல்லூரியில் கல்லூரியின் தமிழ்துறை தலைவர், துறை பேராசிரியர்கள் மற்றும் விருட்சம் வலையொலியின் தமிழ் அன்பர்கள் ஆகிய அனைவருக்கும் என் நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கி கொண்டு, எமது பல்கலைக்கழகமான அன்னை தெரசா மகளிர் பல்கலைக்கழகத்திற்கும் எனது நன்றியை உரித்தாக்குகின்றேன். எமது பெயர் முனைவர் திருமதி சே. பாண்டியம்மாள், தமிழ்துறை பேராசிரியர். இப்போதெல்லாம் நாட்டுப்புற வழக்காற்றியல் என்ற ஒரு ஆய்வு குறுகிக் கொண்டே செல்கிறது. பெரும்பாலான ஆய்வுகள் எல்லாம் இலக்கியங்களை அடிப்படையாக வைத்து ஆராயப்படுகின்றன. ஆகவே நம் பழம் தமிழ் மக்கள் மனிதன் தோன்றிய முதல் இடமான தென்குமரியை மையமாக வைத்து அங்கிருந்து வெள்ளத்தால் அடித்து ஓடப்பட்டு, அதாவது இன்றைய காலத்தில் எப்பொழுது எப்படியெல்லாம் நாம் வாழ்கிறோம் என்பதை விட பண்டைய மனிதன் முதல் மனிதன் தோன்றிய இடம் லெமுரியா. இன்றைக்கும் கூட அதை பறைசாற்றும் வகையிலே ஒரு கண்காட்சியகமாக விளங்கி கொண்டிருப்பதுதான் மதுரைக்கு அருகாமையில் உள்ள சிவகங்கை மாவட்டத்தில் விளங்கி கொண்டிருக்கக்கூடிய கீழடி. நீங்கள் அங்கு சென்றீர்களே ஆனால் பழந்தமிழன் எப்படி வாழ்ந்தான், பழம் தமிழகத்தில் எத்தனை ஆறுகள் ஓடியது, பழந்தமிழ் சொற்கள் எவ்வாறு வந்தது, எள்ளிலிருந்து எண்ணெய் வந்தது போல எள்ளாக இருப்பது எது அப்படின்னு சொன்னால் இந்த நாட்டார் வழக்காற்றியல். அதுதான் பின்னால் நாட்டுப்புறவியலாக தோன்றியது. நாட்டுப்புறவியல் என்று சொன்னார்கள். அதன் பின்பு வட்டார வழக்குகளாக மாறியது. இன்று வட்டார வழக்கு சொல் என்ற தலைப்பின் கீழ் உங்களிடம் நான் சில கருத்துக்களை முன்வைக்க வந்துள்ளேன். ஏனென்றால் இன்றைய காலகட்டத்தில் அறிவியலினுடைய ஆக்கத்தினால் எல்லா இடங்களிலும் தமிழன் பண்பாடு, தமிழருடைய நாகரிகம், தமிழருடைய கலாச்சாரம், தமிழருடைய விஞ்ஞான கண்டுபிடிப்புகள் எல்லா இடங்களிலும் தமிழ் கலைகள், தமிழர் இல்லாத இடங்களே இல்லை என்று சொல்கின்ற அளவிற்கு எங்கும் தமிழ், எதிலும் தமிழ், எல்லாம் தமிழ் என்ற அளவில் இருப்பதினால் வாசுதேவநல்லூர் என்ற ஒரு ஊர் எண்ணூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்தது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அங்கே இருக்கக்கூடிய இன்றைக்கும் காட்சியளித்து கொண்டிருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர் கோயிலை நாம் சொல்லலாம். அந்த அர்த்தநாரீஸ்வரர் கோயிலுக்கென்று ஒரு வரலாறு உண்டு.
அந்த அர்த்தநாரீஸ்வரர் கோயிலுக்கு சிறு பிரிங்கி முனிவர் என்ற ஒருவர் வந்திருந்தார். அவர் தவம் செய்தார். அதன் மூலமாக சிவபெருமான் கைலாயத்திலிருந்து இங்கே வந்தார் அப்படின்னுலாம் சொல்கிற கதைகள் நிறைய இந்த வரலாற்றுத்துறை பேராசிரியர்கள் அதற்கான புராண செய்திகளை ஆதாரங்களோடு நிறுவக்கூடிய செய்திகளும் அங்கு உண்டு. இந்த வாசுதேவநல்லூர் அப்படின்னு சொல்லும்போது இந்தியாவிலேயே மிக பழமை வாய்ந்த கோயிலாக விளங்கக்கூடியது எது அப்படின்னு சொன்னால் இந்த அர்த்தநாரீஸ்வரர் கோயில். இந்த அர்த்தநாரீஸ்வரர் கோயில் அப்படின்னு சொல்லும்போது இங்கு எல்லா இடங்களிலும் ஸ்தல விருட்சமாக விளங்கக்கூடிய அந்த விருட்சம் இங்கே இல்லை. இங்கே தலை விருட்சமாக இருக்கக்கூடியது எது அப்படின்னு சொன்னால் அந்த ஒரு புளிய மரம். புளிய மரம் என்றால் புளிப்புத்தன்மையுடையதாக இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். ஆனால் இந்த புளிய மரத்தில் பார்த்தீர்களே ஆனால் இனிப்பு சுவையுடைய புளியம்பழங்கள் இருக்கும். இந்த த புளிய மரத்தின் அடியில்தான் சிந்தாமணிநாதராக வீற்றிருக்கின்றார் நமது சிவபெருமான் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து எடுத்துக்கொண்டது என்னன்னா இந்த வாசுதேவநல்லூர் மக்கள் பேசக்கூடிய வழக்கு சொற்கள், அதை மட்டும்தான் சொல்லணும். இப்போ நம்ம அர்த்தநாரீஸ்வரரை பற்றி பேசிக்கொண்டே போக வேண்டும் என்றால் அதுவே இரண்டு மணி நேரங்களுக்கு மேலாகும். ஏன்னால் அதில் புராண கதைகள் இருக்குது. குலசேகர பாண்டியனுடைய அந்த பாண்டிய மன்னர்கள் எவ்வாறு இந்த கோயிலை நிறுவினார்கள் என்பதெல்லாம் சொல்ல வேண்டியது இருக்குது. இப்படி நிறைய கருத்துக்களை நாம் முன்வைக்க வேண்டியது இருக்குது. அது இருக்கட்டும். இந்த வாசுதேவநல்லூரினுடைய சிறப்பு என்றால் மருத நிலப்பகுதி, தலையணை அருகில் உண்டு. தலையணை என்ற ஒரு சுற்றுலா ஸ்தலம். அங்கு வாழக்கூடிய மக்கள் அப்படின்னு சொன்னால் அங்கே பழங்குடி மக்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள் இன்றைக்கும். இந்த மருத நிலத்துக்கே சொந்தக்காரர்களாக விளங்கக்கூடியவர்கள் மல்லர்கள், பல்லர்கள் என்று சொல்லி அழைக்கக்கூடிய அந்த மக்கள் ஆற்றுக்கு அந்த புறத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய பேச்சு வழக்கிலே இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வழக்கு சொற்களாக விளங்கக்கூடிய அந்த சொற்களில் ஐந்து சொற்களை மட்டுமே உங்களுக்கு நான் முன்வைத்து பேச வந்துள்ளேன். பெரும்பாலும் நம் நாகரிகம் என்ற பெயரில் பழமையை துளைத்தவர்களாய், அன்பை துளைத்தவர்களாய் இருக்கின்றோம். அன்புக்கு வந்து என்ன சொல்லலாம் அப்படின்னு சொன்னால், அன்புக்கு இலக்கணம் கிடையாது. அன்புன்னா அன்பு தான். அதை வெளிப்படுத்த முடியும், உணர முடியும், சுவைக்க முடியும், அதுதான் அன்பு. அதே மாதிரி தான் அங்கே இலக்கணப்படி ஒருமை பன்மையின் பிரகாரம் பேசக்கூடியவர்கள் ஏழே என்பார்கள்.
அம்மா சொன்னா அப்படிம்பாங்க. சொன்னால் என்பது சரியான இலக்கண சொல். தொல்காப்பியர் சொல்வார், ஒருமைப்பால், ஆண்பால் பெண்பால் என்று சொல்லும்பொழுது அவன் வந்தான் என்பது ஒருமை, அவள் வந்தாள் என்றால் அது பெண்பால் ஒருமை. அதே தான் இன்றைக்கும் சொல்லுவாங்க, என் அம்மா சொன்னால், அம்மா சொன்னால் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அது வாசுதேவநல்லூருக்கே உரிய வட்டார வழக்கு சொல் அப்படின்னு சொல்லலாம். இப்போ வட்டாரம் என்றால் என்ன, வழக்கு என்றால் என்ன, சொல் என்றால் என்ன, இப்படி பிரித்து அறியணும். அந்த பிரித்து அறிவதற்கு முன்பாக இந்த வாசுதேவநல்லூர் அப்படின்னு சொல்லும்போது மேற்கே என்ன இருக்கிறது அப்படின்னு சொன்னால் மேற்கு தொடர்ச்சி மலைகளால் சூழப்பட்ட அந்த தலையணை பகுதி இருக்கிறது. தலையணை பகுதியிலிருந்து வருகின்ற பொழுது இந்த வாசுதேவநல்லூர் என்றைக்கும் செழிப்பான ஒரு பகுதி. இப்போ எப்படி மதுரை என்றால் வைகை ஆற்று பாசன பகுதியாக விளங்குகிறதோ அதே போன்று அங்கு உள்ள மக்களுக்கு தண்ணீராக விளங்கக்கூடியது அந்த தலையணை பகுதியில் வரக்கூடிய அந்த தண்ணீர் தான். திருநெல்வேலி என்றால் தாமிரபரணின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு எங்கே இருந்து வருது, அந்த மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து வரக்கூடிய அந்த தண்ணி. அது ஒரு சுற்றுலா ஸ்தலம். அதையும் விட பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பத்தொன்பது பழங்குடி மக்கள் வாழக்கூடிய ஒரு பகுதி அப்படின்னு சொன்னால் வாசுதேவநல்லூரில் இருக்கக்கூடிய தலையணை பகுதியில் இருக்காங்க. அந்த வாசுதேவநல்லூர் பேரூராட்சி தான் அவங்களுக்கு அந்த குடியிருப்புகளை நன்றாக சீரமைத்து கொடுக்க கொடுத்திருக்கிறது. அதற்கு கீழே வந்தீர்களே ஆனால் குறமக்களினுடைய குல கோயில் அப்படின்னு சொல்லக்கூடியது மிக பிரம்மாண்டமாகவே கட்டப்பட்டு அவங்க இன்றைக்கு குடமுழுக்கு விழாவெல்லாம் நடைபெற்று அவங்க அந்த இடத்துல வந்து அழகாக ஒரு பெரிய கோயிலாகவே எடுத்து வச்சிருக்காங்க. இதை விட என்ன அப்படின்னு சொன்னால் வாசுதேவநல்லூரில் நிறைய பேரறிஞர்கள் வாழ்ந்த ஒரு இடம் அப்படின்னு சொல்லலாம். முதன் முதலாக இந்தியாவிலேயே ஆங்கிலேயரை எதிர்த்து முதல் சுதந்திர போராட்ட முழக்கத்தை எழுப்பியவர் அப்படின்னு சொன்னால் பூலித்தேவன் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர். அந்த மனிதரோடு போரிட்ட போர் வீரர்களை பற்றிய குறிப்புகளும் வாசுதேவநல்லூர் பழைய பேருந்து நிலையம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கு அந்த பேருந்து நிலையத்துக்குள்ளே போய் தான் பஸ் போயிட்டு இருக்கு. அந்த பேருந்து நிலையத்திலே அந்த கல் இருக்கிறது நடுகல்லாக, அதிலே பெயர்கள் வெட்டி வைக்கப்பட்டிருக்கிறது என்பது ஒரு உண்மை. அது போலவே அதன் அருகிலே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சங்கனாப்பேரி என்ற ஒரு ஊர் இருக்கிறது. அங்கே ஒரு ஏரி இருந்திருக்கும் அப்படின்றது தான் ஒரு உண்மை. அங்கே பார்த்தா நமக்கே தெரியும். அதை அடுத்து கொஞ்சம் தூரம் நடந்து போனோம் அப்படின்னு சொன்னால் அங்கே வந்து செவ்வல் அப்படின்னு சொல்லுவாங்க, நெற்கட்டம் செவல். அந்த நெற்கட்டம் செவல்ல தான் இன்றைக்கும் முதல் சுதந்திர முழக்கம் இட்ட பூலித்தேவனுடைய அரண்மனை ஒன்று அங்கே இருந்து கொண்டிருக்கிறது, புதுப்பிக்கப்பட்டு அழகாக திகழ்கின்றது என்று சொல்லலாம். இதே போல சங்கரன் கோவில் இருக்கிறது, புளியங்குடி லெமன் சிட்டி என்று அழைக்கப்படும். இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த வாசுதேவநல்லூரை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள், சிவகிரி, இது எல்லாம். இங்கே இந்த வாசுதேவநல்லூருக்கு என்ன இவ்வளோ முக்கியத்துவம் அப்படின்னு சொன்னால், இந்த வாசுதேவநல்லூரை மட்டும் நீங்கள் ஒரு கண்ணோட்டத்தில் போய் பார்த்தமே ஆனால் இந்த கோயிலை சுற்றி தான் அக்ரஹாரம் என்ற ஒரு தெரு இருக்கிறது. அதுக்கு அடுத்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய வீடுகள், சேனை தலைவர் தெரு, ஒவ்வொன்றுமே ஒரு அற்புதமாக அமைஞ்சிருக்கும். இங்கே வாழக்கூடிய மக்கள் பார்த்தீங்களாக்கும் பல்வேறு பகுதிகளிலிருந்து இங்கு வந்து வாழ்கிறார்கள். இந்த ஊரில் வந்து வாழ்ந்தவர்கள் தான் அதிகம். அதில் தங்கப்பழம் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர் அந்த நிறுவனத்துக்குரிய ஒரு ஒருவர் இருக்கிறார். அவர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவருடைய நிறுவனங்களே வேறு வேறு வித்தியாசமாக வச்சுருப்பார். அக்ரிகல்ச்சர் காலேஜ் தங்கப்பழம், அதே மாதிரி அவருடைய அந்த செங்கல் சூளை, அப்புறம் வந்து அவருடைய ஜவுளிக்கடை, இப்படி எல்லாமே ஒரு வித்தியாசமான முறையில் இருக்கும். இன்னும் சிறப்பான ஒரு மனிதரை சொல்ல வேண்டும் என்றால் எஸ் ஏ சூர்யா என்று சொல்லக்கூடிய திரைப்பட இயக்குனரும் நடிகருமாக விளங்கக்கூடியவர். அவர் வாசுதேவநல்லூரை சார்ந்தவர். ஏழே எழுத்துக்களில் திருக்குறளுக்கு உரை எழுதிய வாசு மாரியப்பன் ஐயா அவர்கள் பிறந்த ஊர் வாசுதேவநல்லூர். இத்தகைய சிறப்புமிக்க ஊர், மருத நிலம் வாய்ந்த ஒரு ஊர், சுகர் ஃபேக்டரின்னு சொல்லக்கூடிய தரணி சக்கராலை நிறுவப்பட்ட கரும்பு அதிகமாக விளையக்கூடிய ஒரு ஊர் அப்படின்னு சொன்னால் வாசுதேவநல்லூர். இங்கு இரண்டு போகம் நெல் விளைச்சலை உடைய ஊர் அப்படின்னு சொன்னாலும் வாசுதேவநல்லூர் தான். இதை மருத நிலம் என்றும் சொல்லலாம், குறிஞ்சி நிலம் என்றும் சொல்லலாம், முல்லை நிலம் என்றும் சொல்லலாம். ஆக அத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த ஊரில் இன்னொரு சிறப்பு, மதுரையில் பார்த்தீங்களாக்கும் பௌர்ணமி அமாவாசைக்கு தேர் ஓடுவது போன்று அங்கும் இறைவன் வீதி உலா வருவார், சிந்தாமணிநாதர். யோசிச்சு பாருங்களேன், அத்தகைய ஒரு அருமையான ஒரு ஊர், பல்வேறு ஜாதி மதங்களை உடைய மக்கள் வாழக்கூடிய ஒரு அழகான ஒரு ஊர் அப்படின்னு சொன்னால் வாசுதேவநல்லூர். இந்த வாசுதேவநல்லூர் மக்கள் அங்கே எண்ணெய்க்கார செட்டியார் அப்படின்னு இருக்காங்க, வைஷ்ணவ செட்டியார் இருக்காங்க. இப்படி அந்த செட்டியார் வகைகளே நிறைய இருக்காங்க, சேனை தலைவர்கள் இருக்காங்க, இப்படி நிறைய பேர் சொல்லிட்டே போகலாம். அதே மாதிரி மல்லர்கள், தேவேந்திரகுல வேளாளர் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, இன்னும் நிறைய மக்கள் அங்கே இருக்காங்க. இந்த ஊரை எனக்கு ஏன் பிடிச்சது அப்படின்னா, நான் சுமார் ஒரு இரண்டு ஆண்டுகள் ஒரு தனியார் கல்லூரியில் வேலை பார்க்கின்ற பொழுது அந்த அக்ரஹாரம் தெருவிலையும் இருந்திருக்கேன், பழைய பேருந்து தெருவிலையும் இருந்திருக்கேன். அதே போல் அந்த ஆற்றுக்கு அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய மக்களோடு நான் பழகி வாழ்ந்து இருக்கின்ற பொழுது அம்மக்கள் பேசக்கூடிய அந்த பேச்சு வழக்கு திருநெல்வேலி மக்களை விட ஒரு நனி நாகரிகமாக இருந்தது.
அதுதான் எனக்கு அந்த ஊரை வந்து இன்னும் ஆய்வு செய்யணும், ஆராய்ச்சி பண்ணணும் அப்படின்றது வந்து அந்த மக்களினுடைய சொற்கள். அந்த மக்களில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான சொற்களை பேசுவாங்க. அதில் அந்த ஆற்றுக்கு அந்த பக்கம் உள்ள வயல்வெளியிலே வேலை செய்யக்கூடிய அந்த மக்களில் நீங்கள் பேசி பார்க்கும்போது சொல்லுவாங்க, என் அண்ணன், அமிஞ, அம்மா, அம்மான்வாங்க. அம்மான் அப்படின்னா ஒரு திரைப்படத்தில் கூட அம்மான் மகளே போய் வரவா அப்படின்னு வரும். இப்போ அம்மான்னா யார் அப்படின்னு யோசிக்கும் போது தான் அம்மான் அப்படின்னா தாய் மாமா அப்படின்னு அர்த்தம். அம்மாவுடைய அண்ணன் தம்பி சொல்லுவாங்க இல்லைங்களா, அவங்கள தான் அம்மான்னு சொல்லியிருக்காங்க. இது சங்க இலக்கியங்களில் உண்டு. அடுத்து திரைப்பட பாடல்களே எடுத்தாண்டிருக்காங்க. அந்த கருப்பு வெள்ளை திரைப்படங்கள் வந்தது இல்லைங்களா, அந்த அறுபதுகளில் வந்த திரைப்படங்கள்லையும் இதை கையாண்டிருக்காங்க. காரணம் என்னென்னா இதுதாங்க பழக்க வழக்கம், சரியா? இதுதான் மரபு. அப்போ வழக்கு என்றால் என்ன அப்படின்னு சொன்னால் வழங்கி வருவது. நம் முன்னோர்கள் என்ன சொற்களை, என்ன வார்த்தைகளை, என்ன மொழியை, எந்த ஒளியை அவர்கள் ஒலித்தார்களோ அதைத்தான் வழக்கு அப்படின்றோம். வழக்கு என்றால் வழங்கி வருவது. ஆக பேச்சு வழக்காக ஒலித்தல் மூலமாக அவர்கள் என்ன சொற்களை வழங்கி வந்தார்களோ அதுவே வழக்கு, வழக்கு சொற்கள் என்கிறோம். அப்போ வட்டாரம்னா என்ன? வட்டாரம்னா ஒரு ரவுண்டு அப்படின்னு நம்ம சொல்லுவோம், அதான் அது சரிதான். ஆனால் வட்டாரம் என்பது ஒரு பகுதி, ஒரு பகுதி, ஒரு கூட்ட மக்கள், ஒரு இன மக்கள், ஒரு தொழிலை செய்யக்கூடிய மக்கள், ஒரு குழுவாக இருக்கக்கூடிய மக்கள் தங்கள் பகுதிகளிலே தங்கள் புவியியல் காரணிகளோடு ஒத்துப்போகின்ற வகையில் அவர்கள் என்ன சொற்களை, என்ன ஒலிகளை, என்ன மொழியை அவர்கள் வழங்கி வந்தார்களோ அதுதான் வட்டார வழக்கு என்பார்கள் நாட்டுப்புற ஆய்வியல் அறிஞர்களும். ஆக இதை நாட்டார் வழக்காற்றியல் என்றும், நாட்டுப்புற வழக்காறுகள் என்றும், நாட்டுப்புற வழக்கு என்றும் நாட்டுப்புற இலக்கியங்களில் சொல்லியிருக்கிறார்கள். அதே தான் நாட்டுப்புறம் என்பதுதான் கிராமப்புறம். படிக்காத பாமரர்களாய் கல்வியற்ற அந்த மக்கள், அதாவது கள்ளம் கபடம் இல்லாமல், இது சரி இது தப்பு அப்படின்னு இல்லை, இது வந்து அவங்களுக்கு போய் சேரணும், நம்ம ஒலிக்கிற அந்த ஒலி அவர்களுக்கு உணர்வை கொடுக்கணும், புரியணும் அப்படின்ற வகையில் அவங்க பேசின பேச்சுக்களில் கள்ளம் இருக்காது, கபடம் இருக்காது, பொறாமை இருக்காது, வஞ்சனை இருக்காது, சூது இருக்காது. அதில் எந்தவித வேறுபாடுமே இல்லாமல் வருவதுதான் வட்டார வழக்கு சொற்கள். இப்படி வட்டார வழக்கு சொற்களை தொல்காப்பியர் கூட என்ன சொல்கிறார்? பன்னிரு நிலம் சேர்ந்த அப்படின்னு, செந்தமிழ் நிலம் சேர் பன்னிரு நாடு அப்படின்னு சொல்லியிருக்கார்.
இந்த பன்னிரு நாடுகள் இருந்ததானா இருந்தது அப்படின்றது தொல்காப்பிய இலக்கணம் சொல்லுது. குட்டநாடு குடநாடு அப்படின்னு மொழி ஞாயிறு நம்மளுடைய தேவநேய பாவ பாவாணரும் சொல்கிறார். அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த வட்டார வழக்கு சொற்கள் அப்படின்றது எழுத்து மொழியா அப்படின்னா கிடையவே கிடையாது. வட்டார வழக்கு சொல் என்பது பேச்சு மொழி. அவர்கள் நாகரிகத்தோடு அவர்களுடைய அனுபவத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சொற்கள் தான் வட்டார வழக்கு சொற்கள். ஒவ்வொரு வட்டாரத்திற்கும் இது வேறுபடும். வட்டார வழக்கு சொற்களை கிளைமொழி என்று கூட சொல்வார்கள் மொழியியலாளர்கள், அதுவும் உண்டு. ஆனால் இந்த வட்டாரம், அந்த வட்டாரத்துக்கே உரிய ஒரு உயிர் தன்மை உடைய சொற்கள் தான் வட்டார வழக்கு சொற்கள். இன்றைக்கும் கூடிய கேரள பல்கலைக்கழகங்களில் பார்த்தோமேயானால் அவர்கள் மொழியியல் ஆய்விலே சொல்கின்றதும் இதுதான். பெரும்பாலான மலைவாழ் மக்கள், பழங்குடி மக்கள், ஆதிதிராவிட மக்கள், பளியர் இன மக்கள் இவர்களெல்லாம் என்ன செய்கிறார்கள், அவர்களுடைய மொழிகளை பற்றிய ஆய்வை இன்றைக்கு தமிழ் ஆய்வாளர்கள், ஆராய்ச்சியாளர்கள் ஆழ்ந்து அந்த கள ஆய்வாகவே மேற்கொண்டு வருகிறார்கள். நாம் அதை விட்டு விட்டோம். இன்றும் ஒன்று ஒரு கருத்தை உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு சொன்னால், பேராசிரியர் ரவி என்று ஒருத்தர் இருந்தார். நான் கேள்விப்பட்டிருக்கேன். அவரோட அவரை நான் நேரடியாக பார்த்ததில்லை, பேசினதில்லை. பாரதியார் பல்கலைக்கழகத்தில் நாட்டுப்புறவியல் என்று சொன்னால் மாணவர்கள் எல்லாம் சொல்லுவாங்க, நான் கோயம்புத்தூரில் வேலை பார்க்கின்ற பொழுது ரவி ஐயா கூட போனோம் அப்படின்னு சொன்னால் ஆன் the ஸ்பாட்டுக்கே கூட்டு போவார். அந்த இடத்துலையே தூங்கி அங்கே அந்த மக்களோடையவும் பழகி அவங்க பேசுகிற பேச்சுக்களோடு பேசி அதை அப்படியே உள்வாங்கி கொண்டு அதை எழுதுவாங்க அப்படின்னு. அதுதான் வட்டார வழக்கு. அப்போது அந்த மக்களோடு மக்களாக, இன்னும் சொல்லப்போனால் காந்தி கிராம பல்கலைக்கழகத்திலே நாட்டுப்புறவியல் ஆய்விலே முன்னோடியாக விளங்கினாங்க யார் அப்படின்னு சொன்னால் இன்றைக்கு முத்தையா ஐயா இருக்காங்க. அதுக்கு முன்னாடி டாக்டர் குருவம்மாள் அம்மா இருந்தாங்க. அவங்க சொல்லுவாங்க, நண்டு தின்ற ஊருக்கு போனால் நடு துண்டு எனக்கு வேணும் அப்படின்னு வாங்கி சாப்பிட்டா தான் நம்மளால் அந்த நாட்டுப்புற ஆய்விலே முழுமைத்தன்மையை எட்ட முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் எம்ஏ அங்கே படிக்கும் போது அந்த அளவுக்கு ஒரு முழுமையான ஒரு ஆர்வத்தோடு ஈடுபாடோடு நம்மளுடைய ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். அது நம்மளுடைய பாரம்பரியம், நம்மளுடைய தாய்மை, நம்மளுடைய உயிர்ப்புத்தன்மை என்று சொல்லலாம். மற்றவை அனைத்துமே நமக்கு என்ன அப்படின்னு சொன்னால் எல்லாம் வந்து செகண்டரி தான், துணைமை சான்றாதாரங்கள் தான். அப்போ சொற்கள் அப்படின்னும்போது ஒரு மொழி, மொழியை நம்ம சொல்லுன்றோம், பதம்ன்றோம், கிளவின்றோம், இப்படி எத்தனையோ விதமான சொற்களால் நாம் சொன்னாலும் மொழிகளால் நாம் மொழிந்தாலும் அவை அவற்றின் பொருள் ஒன்றுதான்.
அதே மாதிரி ஒரே மொழி பேசக்கூடிய குழுவினரிடையே வந்து என்ன இருக்கும், மொழியை பற்றிய ஒரு ஒலிப்பு முறை வந்து வேறு மாதிரி இருக்கும். சரிங்களா? அந்த ஒலிப்பு முறை வேறுபாடுகள் தோன்றுகின்ற இடம்தான் வட்டாரம் சொல்கிறோம். இப்போது கோவை அப்படின்னா கொங்கு தமிழ் சொல்கிறோம். சரிங்களா? அதே வந்து திருநெல்வேலி தமிழ் வேறு மாதிரி இருக்கும், மதுரை தமிழ் அது வேறு, அடாவடி தமிழ் மாதிரி ஒரு சட்டை பண்ணாத ஒரு தமிழ் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி விழுப்புரம் தமிழ் வேறு மாதிரி இருக்கும். சரிங்களா? அப்போ சென்னை தமிழ் அப்படின்னு சொல்லுவோம், சென்னை சேரி தமிழ் இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இந்த வாசுதேவநல்லூர் வழக்கு சொற்கள் அப்படின்னும் போது ஏலேன்னு சொல்கிறது, அப்புறம் வந்து நல்லி அப்படின்ற சொல் வந்து வேறு எங்கேயாவது இருக்கா அப்படின்னு எனக்கு தெரியாது. நல்லிக்கு போனியோ போனியோ அப்படின்னுலாம் கேட்பாங்க. இல்லை எங்கேலே போகிற, இந்த மாதிரியான இசை மொழி அப்படின்னு சொன்னால் அது வாசுதேவநல்லூர் தான். பெரும்பாலும் இசைமொழி அப்படின்னாலே திருநெல்வேலி ஏலே அப்படின்றது, கன்னியாகுமரி, திருநெல்வேலி தமிழ்லேருந்து கொஞ்சம் வேறுபடுவது குமரி தமிழ் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்போது இந்த இசைமொழிக்கே சொந்தக்காரர்கள் வாசுதேவநல்லூர் மக்கள். அங்கே வந்து இன்றைக்கும் அப்படி சொல்கிறாங்க, அம்மே எங்கேமே போனேன், என்னம்மா என்னாச்சு. இன்றைக்கு வாழை திரைப்படத்தில் கூட அந்த சொற்களை வந்து அவர் கையாண்டிருப்பார், அந்த இயக்குனர், அவர் பேர் செல்வராஜ் நினைக்கிறேன். ஆமாம், அது கையாண்டு நிறைய திரைப்படங்கள் அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி குஷின்னு ஒரு படத்தில் எஸ் ஏ சூர்யா கூட அவரை அறியாமலே அவருடைய சொற்களை வந்து போட்டு அந்த கோயில் காட்சி வரும்போது அவர் அழகாக சொல்லியிருப்பார். அப்போ நம்மளுடைய அந்த பிறப்பினுடைய மூதாதையர்களுடைய வழக்கு சொற்களில் நம்ம பார்க்குறது அஞ்ஞை அப்படின்னு சொல்கிறோம். நான் அஞ்ஞை அப்படின்றதெல்லாம் இன்றைக்கு மறந்துட்டாங்க. என் அஞ்ஞை சொன்னா அப்படின்னா, அஞ்ஞை அப்படின்னா என்ன சொல்லுவாங்க, மகளேன்போம், செவிலி தாய், வளர்ப்பு தாய் அப்படின்னு சொல்கிறது தான். இந்த ஒரு சொல் வந்து இன்றைக்கும் எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த வாசுதேவநல்லூர் மக்களிடமும் பேசப்படுகிறது. வட்டார வழக்கு சொற்களாக அன்னை அப்படின்ற சொல் அங்கே இருக்கிறது. அதை எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த அன்னைக்கு அடுத்து நீங்கள் பார்க்கக்கூடியது அம்மிஞைன்னு சொல்லுவாங்க. அன்னையுடைய அம்மா இருப்பாங்க இல்லையா, அவங்கள அம்மிஞைன்பாங்க. அன்னை அப்படின்றது அம்மானா, அன்னையுடைய அன்னை அப்படின்னும் போது அமிஞை. அமிஞை அப்படின்னும் போது யாரு அப்படின்னு சொன்னால் பாட்டி, அமைச்சின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கு வந்து அது கேரள மக்களால் அது பேசப்பட்டு வருகிறது அமைச்சி அப்படின்றது. அப்போ இந்த வாசுதேவநல்லூரில் வித்தியாசமான சொற்கள் அப்படின்னும் போது நல்லி, அந்திமா அப்படின்றது என்னன்னா முந்திரி பழத்தை சொல்லுவாங்க. தலையணை பகுதியில் அதுக்கான ஒரு தொழிற்சாலை இருந்தது, அந்திமா தொழிற்சாலைன்பாங்க. அடே அந்தி மாம்பழம் அப்படின்னு இதுவும் திரைப்பட பாடலில் வந்திருக்கு. அந்திமா அந்தி மாங்காய் தோப்புக்குள்ள யாரும் இல்லா நேரத்தில் அப்படின்னு ஒரு கா பாட்டு கூட வரும். அப்போ இந்த அந்திமான்றது கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி மூன்று சொற்களாக வருது. ஆனால் ஒரே ஒரு பொருள் தான் குறிக்கும், முந்திரி பருப்பு, முந்திரி பழம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒவ்வொரு வட்டாரத்திலும் இலங்கையாக இருக்கட்டும், மற்ற தமிழில் இருக்கக்கூடிய சென்னை, கோயம்புத்தூர், சேலம், தூத்துக்குடி, தென்காசி, குமரி, திருநெல்வேலி எல்லா இடங்கள்லாம் வேறு வேறு சொற்களை கையாளுவாங்க. ஆனால் வாசுதேவநல்லூரில் அந்திமா அப்படின்னு சொல்லுவாங்க, அந்திமா தோப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அது இன்றைக்கும் இருந்தது. கேரள மக்களால் அந்த தொழிற்சாலை நடைபெற்று வந்தது தலையணை பகுதியில். அன்பானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் வணக்கம்.